ஹாய், ஹலோ, வணக்கங்க. நீங்கள் ரொம்ப ரொம்ப கேட்டுட்டு இருந்த அழகான முருங்கை கஞ்சி வைக்கிறது எப்படிங்கிறத குட்டி மினி விலாக் பார்த்துடலாமா? ஒரு கப் அரிசி எடுத்துக்கிடுங்க, தண்ணி ஊற்றிக்கிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பானையில் தண்ணி ஊற்றி அரிசி நல்லா கொதிக்க வைங்க. அரிசி நல்லா கொதிச்சுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த நம்ம ஒரு கப் அரிசி எடுத்துருந்தோம் பார்த்தீங்களா, அதை நல்லா கழுவி உள்ளாடி போட்டுருங்க, கொதிக்க விட்டுருங்க. அரிசி அப்படியே உள்ளே கொதிக்கவுமே அடுத்தது நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்துட்டிங்கன்னா வெள்ளைக்கூடு, அப்புறம் வந்து வெந்தயம், அப்புறம் பார்த்தீங்கன்னா சிறுபயிராக இருக்கலாம், இல்லைன்னா கருப்பு உளுந்தாக இருக்கலாம், எந்த உளுந்து வேணாலும் என்ன செஞ்சிடலாம், எடுத்துக்கலாம். எடுத்து உள்ளே போட்டுருங்க. சரியா? போட்டுட்டு எல்லாத்தையுமே சேர்த்து கொதிக்க விட்டுருங்க. அது கொதிச்சு வரக்கூடிய நேரத்துல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருங்கை இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா உருவி வச்சுக்கிடணும் பார்த்துக்கிடுங்க. அரிசி, வெந்தயம், வெள்ளைக்கூடு எல்லாமே முக்கா வேக்காடு வந்த உடனே இந்த நம்ம உருவி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா கருவேப்பிலை, சாரி முருங்கை இலையை அழகாக உள்ள தூக்கி போட்டுருங்க. சரியா? போட்டதுக்கப்புறம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. நாங்கள் எல்லாம் தேத்துக்கு கதி இல்லாத நேரம், அதாவது உடம்புக்கு சரியில்லாத நேரத்தில் வந்து எங்கள் வீட்டில் இந்த மாதிரி முருங்கை கஞ்சி தான் வைப்போம் பார்த்துக்கிடுங்க. தேத்துக்கு நல்லா வந்து ஒரு இதை கொடுக்கும் பார்த்துக்கிடுங்க. சரியா? நீங்களும் இந்த மாதிரி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது முருங்கை கலர் மாறி இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அரிசியுமே நல்லா வெந்திருக்கும். இப்படி தான் முருங்கை கஞ்சி என்ன செய்வோம் நாங்கள் வைப்போம். ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள்.